Hi, welcome to Meena 's lifestyle. ஒரு சூப்பரான pure cotton sarees தாங்க இது. வந்து பார்டருமே வந்து ஜரி பார்டர் இல்லைங்க, இது வந்து நூல் பார்டர் தான். இதில் வந்து யானை படம் போட்டிருக்கு பாருங்கள். அடுத்தது இந்த கலரு. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். இதுவுமே வந்து நூல் பார்டர் தாங்க. இதெல்லாம் வந்து வேர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கிராண்டு லுக்கு கொடுக்குங்க. அடுத்தது இந்த கலரு. free shipping தாங்க. நம்மக்கிட்ட வந்து free shipping six ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்ட்ரு பாருங்கள், நல்லா பெரிய பார்டராக இருக்குது. பார்டரில் வந்து நல்ல ஒரு அண்ணா டிசைன் கொடுத்துருக்கு. நல்லா வந்து க்ரீன்ங்க, க்ரீன்லேயே லைட் லைட் க்ரீனு. பார்டர் வந்து நல்லா வந்து மெரூனுங்க. மெரூன்லேயே இது வந்து பிங்க் ஆடான மாதிரி ஒரு கலரு, சூப்பரான கலர் இதெல்லாம். அடுத்தது இந்த கலரு. அடுத்தது இந்த கலரு. இந்த சாரீஸ் எல்லாமே மற்ற புட்டிக்லேயே நான் மற்ற புட்டிக்லலாம் எல்லாமே வந்து seven hundred, eight eight hundred இந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீ ஷிப்பிங்க, free shipping six ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். Okay friends, thank you.